ஒரு பட்டாம்பூச்சி அது பறந்து வரும். பறந்து வந்தோடனே அந்த பட்டாம்பூச்சியை யாரெல்லாம் ரசிக்காமல் இருக்க முடியும்? அந்த பட்டாம்பூச்சியை நம்ம ரசிப்போம். அதை நம்ம கையில் எடுத்து வச்சு பார்த்து அழகு பார்ப்போம். அதை நீங்கள் க்ளோஸ்அப்லாம் வச்சு ஜூம்லாம் வச்சு பார்த்து நீங்கள் அதை ரசிப்பீங்க. ஏன் ஒரு சிலர் அதை கொண்டு வந்து வீட்டில் வளர்க்குறதுக்கு கூட இருக்கிறது. ஆனால் இந்த பட்டாம்பூச்சி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கம்பளி பூச்சியாக இருந்தது. அப்போ எல்லாராலும் வெறுக்கப்பட்ட அந்த கம்பளி பூச்சி இன்றைக்கு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுவதற்கு காரணம் இடைப்பட்ட அந்த கம்பளி கூடு. அப்போ அந்த கூடு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரணும், ஒரு பூச்சியினுடைய வாழ்க்கையில் வரணும். வரும்போது தான் எல்லாராலையும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு உருவமாக அது மாறுகிறது. அப்போ நம்முடைய பழைய சாயல் அந்த கம்பளி பூச்சியை போல எல்லாராலும் வெறுக்கப்படக்கூடிய ஒரு சாயலாக இருந்தாலும் பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரு? நம்மை பார்த்து வெறுக்காமல், ஆமீன், பார்த்தோம், உடைந்த பாத்திரம் என்று சொல்லி எவரையும் தள்ளாதபடிக்கு அதை தம்முடைய கரத்திலே எடுத்துக்கொண்டு தம்முடைய ஆவியானவரால அந்த பூச்சியினுடைய மேல்புறம் மாத்திரமல்ல உள்புறத்தையும் அவர் மாற்றி வேறு ஒரு சாயலுக்கு அதை கொண்டு வருகிறார். அப்படி வரும்போது தான் அது பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலையும் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பும் சரி, ரட்சிக்கப்பட்ட பிறகும் சரி, நமக்குள்ளார அந்த கம்பளி பூச்சியினுடைய சாயல், அதாவது முந்தின ஆதாமுடைய சாயல் வந்துதான் கொண்டு இருக்கிறது. நாம அந்த சூழ்நிலைகளில ஒரு கம்பளி கூட்டுக்குள்ளார போய் அடைக்கலம் புக வேண்டியது தேவையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தான் நம்ம வெளியில வரும்போது ஒரு பட்டாம்பூச்சியை போல நம்ம பறப்பதற்கு அது ஏதுவாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நீங்க ஆராதனைக்கு வந்து இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு இடத்துல கம்பளி பூச்சியை போல இருக்கிறீங்க, எந்த ஒரு இடத்துல நீங்க இன்னும் மற்றவர்களால அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறீங்க, அல்லது மற்றவர்களால நீங்க ஒதுக்கப்பட்டு இருக்கிறீங்க, அல்லது மனுஷர்களுடைய கால்களால நீங்க மிதிக்கப்படக்கூடிய அளவுல நீங்க இருக்கிறீங்க. இப்போ அந்த கம்பளி பூச்சியே பாருங்களேன், அது நடந்து போய் நிற்கும் போது நம்ம கால் பார்த்தா சும்மா இருக்குமா? உடனே என்ன பண்ணுவோம்? போட்டு அதை நசுக்கிடுவோம். அதை விட அந்த கம்பளி பூச்சியை சாப்பிடக்கூடிய ஏதாவது விலங்குகள் பார்த்தா சாப்பிட்டுடும். அது இதையெல்லாம் மீறி தான் அந்த கம்பளி பூச்சி ஒரு நாளைக்கு பட்டாம்பூச்சியாக மாறப்போகுது. அப்போ இன்றைக்கு ஒருவேளை நம்ம அவமானத்தினால, அல்லது இன்றைக்கு ஒருவேளை நம்ம ஒரு நிந்தையினால ஒரு அருவருக்கப்படத்தக்கவர்களாக, அல்லது மனுஷர்களால் மதிக்கப்படத்தக்கவர்களாக இல்லாமல் இருக்கிறோம், அல்லது நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய எண்ணங்களை இன்றைக்கு நம்மளால் செய்ய முடியாதபடிக்கு ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில், அடிமைத்தனம் சொன்ன உடனே நீங்கள் அந்த எகிப்தை நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு யாரோ ஒருத்தவங்க வீட்டில் தங்கியிருப்போம், அல்லது எங்கோ ஒரு இடத்துல இருப்போம், அல்லது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருப்போம், அல்லது ஒரு வேலை ஸ்தலத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம விடுதலையாக செயல்பட முடியாதபடிக்கு நம்ம இருப்போம். கம்பளி பூச்சி நினைச்ச நேரத்தில் நினச்ச இடத்துக்கு வந்துட முடியாது. யாராவது அதை நசுக்கி சாவடிச்சிருவாங்க. அதையெல்லாம் மீறி தான் அவங்க உயிர் வாழ்ந்தாகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு யாராவது நீங்கள் வந்திருக்கிறீங்களா? அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, நீங்கள் இன்னைக்கு நம்பிக்கை இழந்துடாதீங்க. காரணம், தேவன் அந்த கம்பளி பூச்சி பட்டு பூச்சியாக மாறுவதற்காக ஒரு காலத்தை நியமித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டுங்களேன் நல்லா. அந்த குறிப்பிட்ட கம்பளி கூட்டுக்குள்ளாரதான் அந்த கம்பளி பூச்சியினுடைய மறுரூபமாக்கப்படக்கூடிய ஒரு மகிமையான காரியம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆமென். அப்ப நீங்களும் நானும் ஒரு சில காலங்கள் மறைந்து இருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு சில காரியங்கள் நாம அடைந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். ஒரு சில காரியங்கள் நம்ம செயல்பட முடியாதபடிக்கு கட்டப்பட்டு இருக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் நம்ம இருந்து தான் ஆகணும். அப்ப நாம அந்த காலத்துல அமைதியா இருக்கும்போது தான் தேவன் அவருடைய விருப்பத்தின்படி, அவருடைய சாயலின்படி, அல்லது அவர் விரும்புகிற அவருடைய சாயலின்படி உங்களையும் என்னையும் அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அப்படி வேதத்துல கம்பளி பூச்சியை போல அருவருக்கப்பட்டவன், எல்லாராலையும் மறக்கப்பட்டவன், எல்லாராலையும் மிதிக்கப்பட்டவன், ஏளனமாக எண்ணப்பட்ட ஒரு மனுஷனை தேவன் ஒரு சில காலங்கள் அடைத்து வைத்து நாள் வந்தபோது அவனை பட்டாம்பூச்சியை போல சிறகடித்து பறக்க செய்தார். அந்த மனுஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம். யாருங்க? யோசேப்பு.